வாயிலார் நாயனார். வாயிலார் நாயனார் தொண்டை நாடான சென்னையில் மயிலாப்பூரில் வேளாளர் மரபில் அவதாரம் செஞ்சவர். சின்ன வயசுலேருந்தே கடவுளுக்கு அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை இதெல்லாம் செய்கிறத பார்த்துருக்காரு. இது போல் வழிபாடுகளில் அவருக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. தனது மனதுக்குள்ளேயே கற்பனையாக சிவனுக்கு கோவில் கட்டி மானசீகமாக வழிபாடு செஞ்சுருக்காரு. வாயிலார் அப்படின்னா பேசாமல் மௌனமாக இருப்பது அப்படின்னு பொருள். இவருக்கு தன்மை வாயிலார் அப்படின்னு இன்னொரு பெயரும் உண்டு. அதாவது நான் அப்படிங்கிற அகந்தை இல்லாதவர் அப்படின்னு பொருள். இவர் யாரிடமும் பேசாமல் ஒரு மரத்தடியில் அமர்ந்து சிவனை சிந்தையில் ஏற்றி அவருக்கு கோவில் கட்டியிருக்கிறார். பூசலார் நாயனார் எப்படி மனதில் மனதிலேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து நல்ல நாள் பார்த்து முகூர்த்த நேரத்தில் கும்பாபிஷேகம் செய்ய போவதாக சிவபெருமானை அழைத்தார் அல்லவா, அதே போல வாயிலாரும் தங்க கோபுரம், வெள்ளி சுவர்கள், தங்க தூண்கள் வைத்து வைரம், வைடூரியம் போன்ற விலை உயர்ந்த உலோகங்களால் கோவில் கட்டியிருக்காரு. கருவறையில் அழகான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தினமும் மானசீகமாக அவருக்கு அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, நிவேதனம் இதெல்லாம் செஞ்சிருக்காரு. இப்படி மானசீகமாக வழிபாடு செஞ்சிருக்காரு. வாயிலார் நாயனாருக்கு திருமயிலையில் கற்பகாம்பாள் கோவிலில் தனி சன்னதியும் உண்டு. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது தென்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.